என் அன்பு குழந்தையே, உன் மனம் மகிழும் ஒரு யோக செய்தியோடே இன்று நான் உன்னை சந்திக்க வந்துள்ளேன். ஆம் குழந்தையே, முழுமையாக கேள். நிச்சயமாக முகம் மலர்வாய். இப்பொழுதெல்லாம் ஒருவித சந்தேகம் உன்னை ஆட்டி படைக்கின்றது அல்லவா? இந்த அப்பாவை நான் வணங்க ஆரம்பித்ததும் தான் இத்தனை சோதனைகளை சந்திக்க நேரிடுதோ? கடவுள் பக்தியே இல்லாதவர்கள் கூட நன்றாகத்தானே இருக்கின்றார்கள். இறை வழியில் பயணிக்கும் எனக்குத்தான் இத்தனை சோதனைகளை அந்த இறைவன் தருகின்றானோ என்றெல்லாம் யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இன்னும் உன்னை சுற்றி இருக்கும் சில பேரும் உன்னை குழப்பிக் கொண்டு தானே இருக்கின்றார்கள். அப்பா அப்பா என்கின்றாய், ஆனால் உன்னுடைய வாழ்க்கை தரம் ஒருபொழுதும் உயரவில்லையே என்றெல்லாம் நீயும் சற்று கலங்கிவிட்டாய் அல்லவா? என் குழந்தையே, இன்று ஒரு முறை உன்னிடம் சொல்கின்றேன். தர்க்கத்திற்கு எட்டாத தத்துவம் ஏதாக இருக்கிறது என்றால் அது என்னுடைய தத்துவமே. தர்க்கத்தால் நீ என்னை ஒருபொழுதும் தரிசிக்க முடியாது. நான் இருக்கின்றேனா இல்லையா என்றெல்லாம் நீ ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தால் ஒருபொழுதும் இந்த அப்பாவை நீ உணரவே முடியாது. என்னுடைய செயல்கள் மிகவும் முரண்பாடானதாகவும் புரிந்து கொள்ள முடியாததாகவும் ரகசியமாகவும் இருக்கும். யார் எப்படி என்னை ஆராதிக்கிறார்களோ அவர்களுக்கு அதே விதத்தில்தான் நான் கிடைக்கின்றேன். என்னை வெறும் சிலை என்றோ என்று காண்போருக்கு நான் வெறும் சிலையாகத்தான் இருக்கின்றேன். என்னை உயிருள்ள ஒரு ஆன்மாவாக பார்ப்பவர்களுக்கு உற்ற துணையாக நான் எப்பொழுதும் நிற்கின்றேன். கேட்டதையெல்லாம் நான் தருவேன் என்று எந்த உயிர் என்னை முழுமையாக நம்புகின்றதோ அவர்கள் கேட்டதையெல்லாம் நிச்சயம் தருகின்றேன். சந்தேகம் இல்லாமல் என் மீது காட்டப்படும் விசுவாசத்திற்கு நானும் நன்றியுள்ளவனாகவும் கடன் பட்டவனாகவும் இருப்பேன். ஆம் குழந்தையே, விசுவாசம் இருக்கும் இடத்தில் நானும் விசுவாசமாகவே இருப்பேன். என்னுடைய மூல சொரூபமே விசுவாசமே ஆகும். என் லீலைகளுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். ஒரு சிலருக்கு பிரத்யட்சமாகவும் மற்றும் சிலருக்கு பரோட்சமாகவும் இந்த அனுபவம் இருக்கும். அவற்றில் உள்ளார்ந்த பொருளை நீ உணர முடியாது. உன்னுடைய பல பிறவிகளுக்கு சாட்சியாக இருப்பவன் நான். யாருக்கு எது பிராப்தமோ அதுக்கு தக்கவாறு நான் நிச்சயமாக அளிப்பேன். அளிக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது என் சங்கல்பம் என்பதை நீ அறிந்தால் என்னை நீ அறிந்து கொள்வாய். அதனால் கிடைக்காதவற்றையோ அல்லது இல்லாதவற்றையோ கவலைப்படுவதால் பயன் ஒன்றும் கிடையாது. உனக்கான யோகம் எதுவோ, எது உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ, அது எந்த தங்கு தடங்கல்களும் இன்றி தடையேதும் இன்றி உன்னிடம் விரைவாக கொண்டு வந்து சேர்ப்பதே இந்த அப்பாவின் கருணையாகும். என் இருப்பை நீ அறிந்து கொள்வதற்காக நான் அற்புதங்கள் பலவற்றை நிகழ்த்தி கொண்டே இருக்கின்றேன். என் லீலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த லீலைகளை பற்றியே எப்பொழுதும் சிந்தனை செய்து அவற்றிலேயே எப்பொழுதும் மூழ்கியிருந்தால் நான் யார் என்பதை நீ கண்டு கொள்வாய். என்னுடைய லீலைகளை நீ உணர வேண்டும் என்றால், என்னுடைய அற்புதங்கள் உன் வாழ்விலும் நடந்தேற வேண்டும் என்றால் முதலில் உனக்கு என் மீதான நம்பிக்கை வேண்டும். இந்த குழப்பமான மனநிலையில் என்ன நீ பிரார்த்தனை செய்வது பலன் இல்லாமல் போய்விடும். எனவே எத்தகைய எதிர்மறை வாதங்களையும் உன் செவிகளில் கேட்காதே, உன் மனதினில் கொண்டு போய் சேர்க்காதே. நீ என்னை வணங்க வேண்டும் என்று ஒருபொழுதும் நான் வற்புறுத்தியது கிடையாது. இந்த பிறவியில் உனக்கான கவலைகளை ஒழிக்க உன்னை கடைத்தேற நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ என் மீது எத்தனை நம்பிக்கை கொண்டிருக்கின்றாயோ அத்தனைக்கான பலன்கள் உன்னை வந்து சேரும். ஏதேனும் குழப்பம் கொண்டு, தயக்கம் கொண்டு, கலக்கம் கொண்டு என்னை விட்டு நீ விலகி நின்றாலுமே கூட நான் உனக்காக காத்திருப்பேன். என்றேனும் ஒரு நாள் என் பிள்ளை என்னை புரிந்து என்னை தேடி வருவாய் என்று அன்றும் நான் உன்னை இரு கரங்களில் கொண்டு தாலாட்டுவேன். போராடி போராடி ஓய்ந்து விட்டதால் தான் இந்த குழப்பமான மனநிலையை நீ அடைந்திருக்கின்றாய் அல்லவா? அதையும் நான் அறிவேன். உனக்காக எல்லாம் சரி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒரு விஷயத்திற்காக போராடுகிறாய், முடிந்த வரையில் உன்னால் முடியும் என்று. ஆனால் அதற்கான காரணங்கள் தெரியாமலேயே அந்த விஷயத்தில் சோர்வை சந்திக்கின்றாய். இதுதானே உன் கவலை. புலம்பாதே, புலம்புவதால் எதுவும் மாறப்போவது இல்லை. இதற்கு மேல் எப்படி என்னால் உழைப்பை போட வேண்டும் என்று உணரும் தருவாயில் முடியவில்லை என்று தோன்றும். நீ நிராயுத பாணியாய் நிற்பதை நினைத்து மனதிற்குள் புழுங்காதே. ஏதோ ஒன்று என் உழைப்பை உயர விடாமல் தடுக்கிறது, முடியாது என்று உணரும் தருவாயில் கொண்டு வந்து விட்டது என்று தோன்றும் நேரம் உன் எல்லா பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் இருக்கின்றேன் என்றும் உன்னை இந்த அப்பா சுமக்கின்றேன். முதலில் உன் மென்மையான மனதை பத்திரமாக பார்த்துக்கொள். எதுவும் பாதிக்காத அளவிற்கு உன் மனதை நீ பலவீனமாக்கிக் கொள்ளாதே. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. புதிய வழிமுறைகளுடன் புதிய வாழ்க்கைக்கான நேரம் இதோ கூடிவிட்டது. உன் புதிய வாழ்க்கைக்கு என் அன்பை பாசமும் எப்பொழுதும் உனக்காக இருக்கும். எனக்கு மட்டும் நேரம் எப்பொழுதும் சரியாக அமைவதில்லை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எனக்கு யோகமே இல்லை என்றெல்லாம் புலம்பிக் கொண்டே இருந்தாய் அல்லவா? இல்லை என் குழந்தையே, நீயும் யோகமான என் பிள்ளைதான், நீயும் அதிர்ஷ்டசாலித்தான். யோகங்கள் நிறைந்த, பாக்கியங்கள் நிறைந்த இந்த அப்பாவின் கண்மணிதான். உனக்கான யோக நாட்கள் இதோ வந்துவிட்டது. எத்தனையோ பேரை பார்த்து ஏங்கியிருக்கின்றாயே, எத்தனையோ வாழ்க்கையை பார்த்து தவித்திருக்கின்றாயே, எனக்கும் இது போன்று ஒரு நாள் வராதா என்றெல்லாம் கண்களில் கண்ணீரை ஏந்திருக்கின்றாயே. இதோ இப்பொழுது நீயும் உன் மகிழ்ச்சியை கொண்டாடும் தருணம் வந்து விட்டது. எத்தனையோ பேருக்கு வாழ்த்துக்கள் சொல்லும் பொழுதெல்லாம் உனக்கு அந்த வாழ்வு கிடைக்காதா என்று புலம்பியிருக்கின்றாய். இதோ நீயும் வாழக்கூடிய தருணம் வந்து விட்டது. உனக்கான வாழ்த்துக்கள் குவியும் அந்த யோக நாட்கள் சேர்ந்தே விட்டது. உனக்கான ஒரு ஆச்சரியம் காத்திருக்கின்றது. உன் வாழ்க்கை நீயே வியப்படையும் அளவிற்கு மாற்றங்களை சந்திக்க போகின்றது. நானும் யோகக்காரிதான், எனக்கும் அதிர்ஷ்டம் இருக்கின்றதே என்று மகிழ்ச்சி அடைவாய். நீ சந்தித்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நினைத்து கொள்ளாதே. உண்மையில் அது உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல, அடுத்தடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்துவதற்காக. அதற்கான கால நேரம் கைகூடி விட்டது. உனக்கான விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாக ஆகப் போகின்றது என்று பல முறை நான் கூறிவிட்டேன் அல்லவா? இதோ உனக்கான நிறைவான விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. உனக்கானவை எல்லாம் நிறைவாகிவிட்டது. உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். அதை நீ உணரும் தருணம் வந்து விட்டது. இன்னும் பல மாற்றங்கள் இருக்கிறது அரங்கேற. அந்த அழகிய நாட்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் நான் கொடுக்கும் சீதனம் உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நீ உயர்ந்து வளரத்தான் போகின்றாய். சிரித்த முகத்துடன் காத்து கொண்டிரு. உன்னையும் உன் வாழ்க்கையையும் பூரணமாக நான் மாற்றுவேன். ஆம் என் குழந்தையே, 100% யோகம் எல்லாம் உன்னை சேரும் நேரம். நிச்சயமாக நம்பு. எத்தனை தூரம் நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அத்தனை நன்மைகளை அடைய போகின்றாய். உன் யோகமான நாட்களுக்காக சந்தோஷமாக காத்திரு. உன் மலர்ந்த முகத்தில் இனி ஒருபொழுதும் சோகத்தை நான் காண மாட்டேன். எப்பொழுதும் சிரித்த முகத்துடனே வலம் வரப்போகின்றாய். நம்பிக்கையோடு காத்திருப்பது மட்டுமே உன்னுடைய கடமை. உனக்கான நன்மைகளை எல்லாம் கொண்டு வருவது உன் அப்பாவான என் பொறுப்பு. நல்லது ஏன் நினை, நல்லது மட்டுமே நடக்கும். உன் அப்பா இருக்க நீ ஏன் கவலை கொள்கின்றாய்? என்றும் இந்த நரசிம்மரின் ஆசீர்வாதம் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.